அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க, சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க, இந்த ஒன்பது பாதத்திலையும் பிறந்தவங்க கும்ப ராசி என்பவர்கள். சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசிக்கு அதிபதி பன்னெண்டாம் இடத்தின் அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப விரையாதிபதியா இருக்கக்கூடிய ராசி அதிபதி இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். இரண்டாம் இடங்கிறது குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனஸ்தானம். அப்ப விரையாதிபதியா இருக்கக்கூடிய சனி சுபரோட வீட்டில் இருந்தாலும் சுப விரைய செலவுகள் கண்டிப்பா நடக்கத்தான் செய்யும். சனியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் இருக்கும் பொழுது சொன்ன சொல்ல காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்ப கொடுக்கல் வாங்கல் அத்தனையுமே கடந்த காலத்துல சிறப்பு இருந்திருக்காது. நீங்க ஒரு விஷயத்தை நினைச்சு சொல்லுவீங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். இதெல்லாம் கடந்த காலத்துல. ஆனா வக்கரசனி நடக்கக்கூடிய இந்த நாலரை மாத காலத்திற்கு கும்பராசி என்பவர்களுக்கு சனி இயல்புக்கு மாற நல்ல பலனை கொடுப்பார். கல்வி சம்பந்தப்பட்ட நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, அபரிமிதமான லாபம் கிடைக்கும். நல்ல காரியங்கள், தர்ம காரியங்கள், ஆலய திருப்பணி, இந்த மாதிரி விஷயத்துக்கு டொனேஷன் கொடுக்கறது, இப்படிப்பட்ட விஷயத்தை முன்னாடி நின்று நடத்தி கொடுக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு காலமாக நாலரை மாத காலம் இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில நீங்க ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் அடையக்கூடிய ஒரு காலமா இருக்கிறனால கடந்த காலத்துல போராட்டத்தை எதிர்கொண்டு குடும்பத்துக்குள்ள சங்கடத்தை அனுபவித்து தொழில முடக்கம் ஏற்பட்டு கூட்டாளிகள் பிரிஞ்சு போய் நன்மதிப்பு இல்லாம கடந்த காலத்துல வாழ்ந்திருந்தா இதெல்லாம் மீட்டு உருவாக்கம் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கிறதுனால நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த நாலரை மாத காலம் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம கும்பராசியில பிறந்த ஆன்மீக தேடல் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு உயர்ந்த மகான்களோட ஆசை கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். உங்களோட கர்ம வினையின் அடிப்படையில கஷ்டமோ நஷ்டமோ நல்லதோ கெட்டதோ கடந்த காலத்தில் அனுபவிச்சிருந்தா கூட அதெல்லாம் மீட்டு உருவாக்கம் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்க போதுங்க. கும்பராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் அது ஆண்களாகட்டும் சரி பெண்களாகட்டும் சரி, தான் உண்டு தான் வேலை உண்டு தான் குடும்பம் உண்டு அப்படின்னு வீட்டுக்குள்ள அமைதியாக இருக்கும்னு நினைச்சாலும் கூட தேவையில்லாத பிரச்சனை அவங்களை தேடி வரும். இதனால் கடந்த காலத்தில் ஒவ்வொரு நாளும் அழுது நிம்மதி இல்லாத கஷ்டப்படக்கூடிய ஒரு காலமாக தான் பெண்களுக்கு இருந்திருக்கும். குறிப்பாக அந்த எட்டு மாத காலத்தில் எப்படி தான் காலத்தை ஓட்டுன்னு தெரிஞ்சிருக்காது. அவ்வளோ போராட்டத்தை எதிர்கொண்டு நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் வாழ்ந்திருப்பீங்க. போகக்காரகனாக இருக்கக்கூடிய ராகு இருள் தன்மை இருக்கக்கூடிய சனியோட வீட்டில் இருக்கும் பொழுது ஆசை வார்த்தைகள் பேசி உங்கள் வாழ்க்கையை மோசம் பண்ணக்கூடிய ஒரு காலமாக தான் கடந்த காலத்தில் இருந்திருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருங்க. ராகு உங்கள் ராசியில இருக்கிறனால பேராசைப்பட்டு உங்களுக்கு தகுதிக்கு மீறின எந்த விஷயத்திலும் இறங்காதீங்க. அப்படி இறங்குனீங்கன்னா வாழ்க்கையை வீணா போயிருன்னு புரிஞ்சுக்கங்க. கவனமாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த நாலரை மாத காலமும் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியுங்க.